வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள் வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரி recovery officers for telemarketing. Salary 15,000 plus ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவையாகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com அப்படின்னு கூகுளில் டைப் பண்ணுங்கள், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள், சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்திருக்கிறேன். இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி வந்து சொத்தோட இது ப்ராப்பர்ட்டி இது கொடுத்துருக்கேன். இது வந்து ஆக்சுவலாக அது எப்படி உள்ளது உள்ளபடியே நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துருக்கோம். இது இப்படியே இருக்குது, அப்படியே நாங்கள் ஃபோட்டோ எடுத்துருக்கோங்க. வில்லாங்க, இண்டிவிஜுவல் வில்லா, இண்டிவிஜுவல் பங்களா, இண்டிவிஜுவல் ஹவுஸு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லாமே நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். ஈச் அண்ட் எவ்ரி ரூம்ஸுமே வந்து ஸ்பேசியஸாக இருக்கும். இது வந்து உள்ளேயே இருக்கிற படிக்கட்டு. ஆக்சுவலி இது முன்னால் வந்து ப்ரைஸ் வந்து 2 கோடியே சம்திங், 2 கோடிக்கும் அதிகமாக போட்டிருந்தாங்க. பட் இப்போ வந்து ரேட்டு வந்து குறைச்சிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இதை எடுக்கிறதுக்கு. ஆனால் இதே ரேட்டில் அடுத்த முறையும் வருமா அப்படிங்கிற, சப்போஸ் இந்த முறை ஏலத்துக்கு போகலைன்னா அடுத்த முறை வருமா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்த முறை அவங்க நினைச்சலாம் இந்த ரேட்டை அதிகப்படுத்தி போடலாம். அதனால் இப்போ வாங்குவதற்கு நல்ல ஏற்ற நேரம்ங்க இது, வாங்கி போடலாம். நீங்கள் பாருங்கள். இது வந்து கிச்சன், அதான் நான் முன்னாலே சொன்ன மாதிரி அப்படியே உள்ளபடி ஃபோட்டோ எடுத்தது பாருங்கள்.
தனி வில்லாங்க. நிலப்பரப்பளவு வந்து 1336 சதுரடி, கட்டப்பட்ட பரப்பளவு 3143 சதுரடி, 3 ஃப்ளோர்ஸ் இருக்குங்க, 2 கார் பார்க்கிங் இருக்குது. 1,60,00,000 தாங்க. 7 தேதி 29 மார்ச் 2025. தனி வில்லாங்க. நிலப்பரப்பளவு லேண்ட் ஏரியா 1336 சதுரடி, கட்டப்பட்ட பரப்பளவு 3143 சதுரடி, 3 ஃப்ளோர் இருக்குது, 2 கார் பார்க்கிங் இருக்குது. ஏல விலை வந்து 1,60,00,000. ஏல தேதி 29 மார்ச் 2025. உடனே என்னை அழைங்க. நான் அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு நான் முடித்து தரேன். தேவைப்பட்டால் உங்களுக்கு லோன் முதற்கொண்டு நான் வாங்கி தரேன். A to Z எங்களுடைய சர்வீஸ் இருக்கும். அதாவது இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கி வீட்டுக்குள்ளே போகிற வரைக்கும் எங்களுடைய சர்வீஸ் இருக்கும். உடனே என்னை கூப்பிடுங்க. Velayutham Ashwin 8122414652, 8122414652. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடனும் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்க 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணாதான் கூகுள் வந்து ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும், நான் எப்பெல்லாம் வந்து புது வீடியோ போடுறேனோ. அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக வங்கி தொடர்பான கேள்விகள், சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துன்னா நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி இலவச ஆலோசனை பெறலாம். அதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு பயனடைவர்கள் அப்படின்னு சொன்னால் ஷேர் பண்ணவும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி லைக் பண்ணிங்கன்னா புதிய வீடியோக்கள்லாம் வரும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு தேவையானதை தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.